அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 17 அழுக்காறாமை 169வது குறள். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை உடையவன் இடத்தில் பொருந்தியுள்ள செல்வமும் பொறாமை இல்லாமல் செம்மையாக இருப்பவனுடைய வறுமையையும் ஆராய்ந்து அறியப்படும். அவ்வியம் என்றால் வளைவு உடைய மனம் பொறாமையை குறிக்கும். பொறாமை இருக்கிறது, அப்படி உள்ளவன் நன்றாக இருக்கிறான். பொறாமைப்படாதவன் சற்று தாழ்ந்து போய்விட்டான். சான்றோர்கள் நினைப்பார்கள், விதிவிலக்காக உள்ளது, பழைய வினையால் இப்படி வந்திருக்கும் என ஆராய்வர். முன்வினை காரணமாக விளைந்திருக்கலாம் என நினைப்பர். கோவலன் கண்ணகியின் வரலாறு இதற்கு எடுத்துக்காட்டாகும். தீயவன் கட்டாயம் கெட்டுப் போவான், நல்லவன் கட்டாயம் வாழ்வான். நல்லவன் வாழ்க்கை தாழும், ஆனால் கைவிடப்படாது காப்பாற்றப்படுவான். கெட்டவன் உயர்வது போல் தெரியும், ஆனால் கட்டாயம் அழிவான். அறிவுடையார் பழைய வினை என நினைத்து ஆராய்ந்து பார்ப்பர். பொறாமை இல்லாதவன் படும் வறுமையை அறிவுடையார் பழைய வினை என நினைத்து ஆராய்ந்து பார்ப்பர். இக்குறளால் அழுக்காறு உடையாரது ஆக்கமும் கேடும் வருவது பற்றி கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.